இப்போ அந்த புது இன்னைக்கு நேற்று கொடுத்த ரகசியம் நேற்று கொடுத்துருக்காரு, உட்கார்ந்து அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஒரு சிம்பிளாக உட்கார்ந்துன்னு கொடுத்துருக்காரு. எப்படின்னா ஒரு ஒரு மேய்ப்பன் அப்படின்னா அவன் எப்படி இருப்பான்னா உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணுவான். உட்கார்ந்து எப்படி பிரசங்கம் பண்ணுவான்? மெயினாக அவங்களுக்கு அதாவது முக்கியமானது எல்லாத்தையுமே உட்கார்ந்து தான் டீச் பண்ணியிருக்கிறார் அவர் கொடுத்தாரு. இப்போ நான் அந்த வசனங்களை மட்டும் பிள்ளைகளுக்கு இது இது ஃப்ரெஷ், நேற்று வல்லது, நேற்று கிடச்சிருக்கு, உங்களுக்கு இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ஆறு எட்டு போட்டிருக்கேன், எடுத்துக்கோங்க. மத்தேயு ஐந்து ஒன்று. இதுக்கு டைட்டில் பேர் உட்கார்ந்து உட்கார்ந்தார், இவ்வளோதான். உட்கார்ந்து உட்கார்ந்தார். இதில் ஒரு பெரிய ரகசியத்தை கொடுத்துருக்காரு. அப்படின்னா ஒரு போதகன் இயேசுவோட வசனத்தை உண்மையிலே ஒருத்தன் போதிக்கிறான், பரிசுத்த ஆவியில போதிக்கிறான்னா அவன் எப்படி போதிப்பான்னா உட்கார்ந்து தான் போதிப்பான். ஸோ சிம்பிள். எந்திரிச்சு நின்று இல்லை, எந்திரிச்சு நின்று இல்லை, எந்திரிச்சு நின்று பிரசங்கம் பண்ண மாட்டானே கொடுத்துருக்காரு. இதுதான் இதுதான் ஒரே ஒரு இடத்துல நின்றுன்னு இருக்கு. அது என்னன்னு கொடுப்பேன். இப்போ பாருங்க, மத்தேயு ஐந்து ஒன்று. அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். And seeing the multitude, he went up on a mountain, and when he was seated, his disciples came to him. இங்கிருந்து தான் மலை பிரசங்கம். மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு ஒரே பிரசங்கம், மலை பிரசங்கம். இதுதான் டிஃபேக்டோ பைபிள், புது உடன்படிக்கை பைபிள் இதுதான். மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு எப்படி கொடுத்தாரா? உட்கார்ந்து. ஓகே, அடுத்தது ரெண்டாவது மலை பிரசங்கத்துக்கு அடுத்தது அடுத்த முக்கியமான பிரசங்கம் எது? கட படவு பிரசங்கம். மத்தேயு பதிமூணு, மத்தேயு பதிமூணு, மத்தேயு பதிமூணு ஒன்று இருங்க இல்லை ரெண்டு ரெண்டுலேருந்து இருக்கு. திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் அவர் படவில் ஏறி உட்கார்ந்தார். படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கரையிலே நின்றார்கள். லூக்கா ஐந்து முப்பத்தி மூணு. அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். படகு பிரசங்கத்துக்கு ஈக்குவல் வசனங்க மத்தேயு அஞ்சுக்கு உள்ளது. மார்க்கு நாலு ஒன்று, இதுவும் அதே படகு பிரசங்கம். அவர் மறுபடியும் கடலோரத்தில் போதகம் பண்ண தொடங்கினார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியினால் அவர் கடலிலே நின்ற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கடற்கரையில் நின்றார்கள். அவர் நின்றுட்டு பிரசங்கம் பண்ணல. இது வந்து மத்தேயு பதிமூணுல சீஷர்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம், புதுசாக கொஞ்சம் ரீட்டாலாம் வந்திருக்கீங்க. மத்தேயு பதிமூணு அதில் மிகப்பெரிய ரகசியங்களை சொல்லியிருக்காரு. ஏழு ஓமைகளை கொடுத்துருக்காரு. ஏழு ஓமைகளில் அவருடைய சபையில கள்ள போதகர்கள் டேக் ஓவர் பண்ணியிருப்பாங்கன்னு எழுதியிருக்காரு. முக்கியமாக அவர் சபையில களைகள் இருக்கும், கள்ள போதகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. களை எப்படி இருக்குன்னா நார்மலோட ஓங்கி வளர்ந்துருக்கும். ஆனால் அதை இடையில எடுக்க மாட்டேன்னு இருக்காரு. அந்த களையை எடுக்க விட மாட்டேன்னு. களையை எடுத்தால் கோதுமையும் எடுத்து போயிடும், எடுக்காத. அறுப்பு காலம் மட்டும் வை. முப்பத்தாறாவது வசனம் இதில் ரைட் ஓகே. அறுப்பு காலம்னா அவருடைய வருகையின் காலம். அந்த வருகையின் காலத்தில் என்ன பண்ணுவாராம்? இந்த கள்ள போதகர்களை எடுத்து அக்கினியில போட்டு சுட்டெரிப்பாராம், கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பான்னு இருக்காரு. சொல்லிட்டு இப்படி இருக்கிறபடினால் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஒன்று கொடுக்குறாரு. இப்படி இருக்கிறபடினால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன்னுடைய தன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறார். இதோடு முடிஞ்சது. மத்தேயு பதிமூணு ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் மேசிவா ஒரு பெரிய ரகசியத்தை கொடுத்து முப்பத்தஞ்சாவது வசனத்துல மத்தேயு பதிமூணு முப்பத்தஞ்சுல இன்னொரு பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்காரு. இயேசுவோட ஓமைகள் அதை பாருங்க. அவர் சொல்றாரு, அதுல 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 இருந்து பூர்வ காலத்து ரகசியங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு ஓமை. ஸோ எதுனால் யாரு டீச் அந்த ஓமைங்கிறது வசனம் டக்குன்னு சொல்லித்தரேன். மத்தேயு பதிமூணு முப்பத்தி ஐந்து. இந்த ரகசியம் இன்னைக்கு எந்த சபைகளும் இது தெரியாது, தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டேங்காங்க. மத்தேயு பதிமூணு முப்பத்தஞ்சு, என் வாயை ஓமைகளால் திறப்பேன், உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. மொத்தம் நாற்பத்தி மூணு ஓமைகளை இயேசு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் எழுபத்தெட்டு ரெண்டுல இந்த தீர்க்க தரிசனம் இருக்குது. அவர் வந்து சங்கீதம் எழுபத்தெட்டு ரெண்டு சொல்றாரு, இந்த இந்த மேசியா வந்து இந்த ஓமைகளை கொடுப்பார். அதனால பார்த்தீங்கன்னா எந்த அப்போஸ்தலனும் எந்த ஓமையை பேசினதா பைபிளில் ரெக்கார்ட் ஆகலை. ஏன்னா that is not allowed. அவங்க பிரசங்கம் பண்ணியிருக்காங்க, but that is not allowed. சங்கீதம் எழுபத்தி எட்டு ரெண்டு மொத்த கையில் எடுக்கிறது. ஆ எங்க எனக்கு எழுபத்தி ஆ சங்கீதம் எழுபத்தெட்டு ரெண்டு, என் வாயை ஓமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். மறைபொருள், அவ்வளவு மறைபொருள். இது வந்து கிடைக்கக்கூடாத மிகப்பெரிய பொக்கிஷம். பைபிளில் புதிய உடன்படிக்கையில் இந்த என்டையர் பைபிளில், பழைய ஏற்பாடுலாம் கிடையாது இது. காஸ் எதுல எதுல கிடையாது? நிருபங்கள்ல கிடையாது, வெளிப்படுத்தின விசேஷத்துலையும் கிடையாது, இதுல தான் இருக்கு. பூர்வ காலத்து ரகசியம், மிகப்பெரிய ரகசியங்கள் எதுல இருக்கு? ஓமைகள்ல இருக்கு, ஓமைகள்ல இருக்கு. இதுல ஏழு ஓமைகள் கொடுத்திருக்காரு, மொத்தம் நாற்பத்தி மூணு ஓமைகள் இருக்கு. இந்த ஓமைகள் தான் வசனம்னே இருக்குது. ஆமா, மார்க்கு நாலு முப்பத்தி மூணு படிங்க. இந்த ஓமைகள்னா என்னன்னா வசனம். வசனங்களை மார்க்கு நாலு முப்பத்தி மூணு ஓமைகளை வசனமா, அந்த வசனத்தை ஓமைகளா கொடுத்துருக்காரு. இது கிங்டம் லெசன். இது இதை வந்து இதை தான் மெயினாக பிரசங்கம் பண்ணணும்னு கொடுத்துருக்காரு. மார்க்கு நாலு முப்பத்தி மூணு, இதில் நாலு முப்பத்தி மூணு, அவர்கள் கேட்டு கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக அவர் இப்படிப்பட்ட அநேக ஓமைகளினாலே அவர்களுக்கு வசனத்தை சொன்னார். அப்ப அந்த ஓமைகள்னா என்னது? வசனம், பரலோக ராஜ்யத்தின் வசனம். இந்த வசனம் இதைத்தான், இது பெரிய ரகசியம், இதை பிரசங்கம் பண்ணு, இது பெரிய ரகசியம். பழைய ஏற்பாட்டில் இது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் இவர் மத்தேயு மார்க்கு லூக்கா மட்டும் சொல்றாருன்னு கேட்குறாங்க. இங்க இருக்கு இந்த ரகசியம். எங்க இருக்கு? மத்தேயு மார்க்கு லூக்கா மட்டும்தான் இருக்கு. மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு எங்க இருக்கு? மலை பிரசங்கம், படகு பிரசங்கம் மத்தேயு மார்க்கு லூக்கா இவரில் மட்டும் இருக்கு. இதை சீஷர்கள் சொல்லியிருக்காங்களா?
ஆஹா, சீஷர்கள் அதை ரிப்பீட் பண்ணியிருக்கலாங்க, இல்லை. ஆமாம், இதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். அப்புறம் இந்த ஓமைகள் நாற்பத்தி மூணு ஓமைகளை கொடுத்துருக்காரு. எந்த அப்போஸ்தலனும் அதை வெளியில் சொல் சொல் அதை சொல்லி அதை ரெக்கார்ட் ஆகலை, not allowed. ஏன்னா இவர் வாயிலிருந்து வந்தது மட்டும் தான் ரெக்கார்ட் ஆகணும். ஏன்னா அதான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு நமக்கு ரகசியங்களை இதில் வெளிப்படுத்தியிருக்காரு. இது இது வந்து வசனம், இதான் பரலோக ராஜ்யத்தோட வசனம், முக்கியமான வசனம், பொக்கிஷம். இதை பிரசங்கம் பண்ணணும். உங்களுக்கு நம்ம வசனம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கோமா? இப்போ இவருக்கு எடுத்தோம் மற்ற இருபதுலன்னு சொல்லி கொடுத்தோம். ஒரு வயலும் என்ன பண்ண மாட்டான், சுவிசேஷம் சொல்றதுக்கு அனுப்ப மாட்டான்னு இயேசுவே சொல்லியிருக்காரு, தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காரு. நாங்கள் அனுப்பி ஆட்கள் ரட்சிக்கப்பட்டான். டே நீ போய் சொல்கிற, மத்த இருபது சொல்லுது. அனுப்ப இன்னைக்கு அனுப்ப மாட்டாங்கன்னா பிரதர் அவர் எங்கே, நம்ம அவர் ஸ்ரீ பிரதர் எங்கே, இன்னைக்கு அனுப்ப மாட்டாங்கன்னா தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காரு. ஒருத்தரும் ஒரு சர்ச்சும் ஆளுகளை சுவிசேஷம் சொல்ல அனுப்ப மாட்டாங்கன்னு இயேசு சொல்லியிருக்காரு. மத்தேயு இருபதுல ஓமையா சொல்லிட்டாரு. அது தீர்க்க தரிசனம், வசனம், அது தீர்க்க தரிசனம், அது வந்து நிறைவேறிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம இவருக்கும் எனக்கும் சொல்ல பாயில் ஆகுது, அவருக்கு நிறைய நேரம் பாயில் ஆகும். பட் இதுதான் தீர்க்க தரிசனம், அவர் முதலே சொல்லிட்டார். இன்னைக்கு அதை நிறைவேறிக்கிட்டு இருக்கு. அப்போ ஓமையை ப்ரீச் ஒருத்தன் பண்ணலை, ஒரு போதகன்னு சொல்லிட்டு பாஸ்டர்னு சொல்லிட்டு ஓமைகளை பிரசங்கம் பண்ணாமல் இருக்கிறான்னா அவன் வந்து கயவன். தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறான், கயவன். அவன் ரெண்டகம் பண்ணுறான், பரலோகத்துக்கு எதிராக ரெண்டகம் பண்ணுறான். எஸ், இதைத்தான் பிரசங்கம் பண்ணணும். இதுதான் பெரிய ரகசியம், பெரிய பொக்கிஷம். ஓமைகளை சொல்லி கொடுத்துட்டா போதும், எல்லாரும் க்ளீனாக தப்பிச்சுப்பாங்க, அழகாயிடுவாங்க, அழகாக இயேசுவை பிடிச்சிப்பாங்க. இதில் முக்கியமானது சொல்லியிருக்காரு. மொத ஓமை என்ன தெரியுமா? விதைக்கிறவன் ஓமை. விதை என்ன சொல்றாரு? இவன் விதை என்ன பணம்னு ஏமாத்திட்டு இருக்காரு அத்தனை பேரும். இங்க சொல்றாரு விதை வந்து மார்க்கு நாலு பதினாலு வசனம், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். இவன் சொல்றான் எங்க சர்ச்சில் நீங்க விதைங்க, உங்களுக்கு ஒண்ணுக்கு நூறு தருவாரு. ஐயையோ ஐயையோ, இயேசுவே இயேசுவே. அடுத்த யோவான் லூக்கா எட்டு பதினொன்னுல சொல்லிட்டாரு, அது சாதாரண விதை, தேவனுடைய வசனம். ம மத்தேயு பதிமூணு பத்தொன்பதுல கிளாரிஃபை பண்ணிட்டாரு, விதை ராஜ்யத்தினுடைய வசனம். இயேசு வாய் திறந்து பேசின விதை தான் வசனம் தான் விதை. இதை கன்ஃபார்ம் பண்றாரு. மத்தேயு இருபத்தெட்டு இருபதுல சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்படின்னா வேற எதையும் தானியேலை பத்தி, தாவீதை பத்தி, சவுலை பத்தி, நெகேமியா, எஸ்தரை பத்தி யாரை பத்தியும் பிரசங்கம் பண்ணக்கூடாது. மோசேயை பத்தி பிரசங்கம் பண்ணக்கூடாது, பழைய ஏற்பாடை பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு இயேசு சொல்லியிருக்காரு. அது விதையே கிடையாது, அதுக்கு விதையே கிடையாது, விதையே கிடையாது. கிளீனாக கொடுத்துருக்காரு. இந்த விதை போட்டால் என்ன வருமா? ஒன்று நூறும் அறுபதும் முப்பதுமா பலன் பச்சையா போட்டு கொடுக்குறாரு. ஆமாம், மார்க்கில் பார்த்தீங்கன்னா முப்பது அறுபது நூறுங்கிறாரு. மத்தேயு லூக்கால பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறாரு, நூறும் அறுபது முப்பதும். அப்போது இப்போ நீங்கள் விதை போட்ட உடனே என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ உங்களுக்கு விதை போடுறோம் பிரதர், இயேசுவோட வசனம். விதைன்னா இயேசுவோட வசனம் தான். அதுதான் ஃபுல். நம்ம சொன்ன போஷாக்கான சாப்பாடு போடணும். மகளுக்கு திருப்பி திருப்பி சொன்னோம், தப்பான சாப்பாடு போடுற. காஸ்பல் இதிலிருந்து நிருபத்திலிருந்து அந்த மகன் நிறைய வசனம் சொன்னான். அது எவ்வளோ நல்லா இருந்தாலும் கடைசியில் கேள்வி கேட்க முடிஞ்சல, வரல, கேள்விகள் வரல. எனக்கு தெரியும் கேள்வி வராது, கேள்விகள் வராது. அது இந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுற மாதிரி மூணு மணி நேரம் ஐயோ நல்லா இருக்கணும். வெளியில் வரும்போது என்ன பிரசங்கம் பண்ணாரு?
ஒன்றுமே தெரியாது. என்ன பிரசங்கம் அதே தான் மகா பண்ண மன்னித்துக்கோங்க. இயேசுவோட வசனம் அப்படியே கணீர் கணீர் நிற்கும். ஏன்னா அது வந்து அவருடைய சித்தத்தின்படி பண்றன பண்றதுனால அப்படியே உள்ள நிற்கும் இயேசுவோட வசனம். நீங்க அப்படி அப்படி பண்ணும் பொழுது ஆஹா இயேசுவோட வசனத்தை ஆங்கர். இங்க பாருங்க, மத்தேயு பதிமூணாவது அதிகாரத்துல இது அவர் சொல்றாரு, இது எப்படி இது வருங்கிறார், என்ன எப்படி பலன் வருங்கிறார் சொல்றாரு. ஆ எங்க இருக்கு? முப்பது இங்க இருக்கு. இருபத்தி மூணு, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். அப்படின்னா ஏஸ் ஏஸ் முதல்ல இயேசுவோட இந்த வசனத்தை பிரசங்கம் பண்றதுக்கு காரணம் என்ன? வசனம் தான் விதை. இயேசு வாய் திறந்து பேசினாதான் அது விதை. இந்த வசனத்தை பிரசங்கம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, அது விதை எத்தனை பலன் தரணும்? நூறு, அறுபது, முப்பது. இதை எதை யாராவது பேசியிருக்காங்களா? இந்த வசனத்தை நீங்க பிள்ளைகளுக்கு சண்டே ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வசனத்துல சரவணன் சண்டே ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா சர்ச்செல்லாம் கலகலத்து போயிடும், போக மாட்டோம், பிள்ளைகள் கேள்வி கேட்டுரும். இது என்னது? ஆறு நூறு அறுபது முப்பது பலன். பாஸ்டர் பாஸ்டர் எங்களுக்கு சொல்லித்தாங்க, அண்ணே அண்ணே அக்கா அக்கா சொல்லி தந்துருங்க. இது என்னது? நூறு அறுபது முப்பது. பிள்ளைகள்லாம் ரொம்ப அலர்ட்டாக கேட்குது, இப்போ கேட்டுருவாங்க. அதனால இந்த பேய் பிடிச்ச கூட்டம், இந்த பேய் பிடிச்ச சர்ச்சுகள் இந்த வசனத்தை விதைக்கிறவன் வசனம் எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அவர் மார்க்கில் சொல்றாரு, ஏண்டா உங்களுக்கு இது தெரியலன்னா என்னடா, இதான் பேசிக். இது இது அவங்க கேட்குறாங்க, இது அர்த்தம் என்னன்னு கேட்டா இது கூட உங்களுக்கு தெரியலையான்னு கேட்குறாரு. மார்க்கு நாலாவது அதிகாரம் அவர் சொல்றாரு, இது தெரியலன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுடாங்கிறாரு. ஆமாம், இது ஆமாம் பாருங்க, அவர் சொல்றாரு மார்க்கு நாலு பன்னிரெண்டு பதிமூணு. பின்பு அவர் அவர்களை நோக்கி, இந்த ஓமையை நீங்கள் அறியவில்லையா? சீஷர்கள் தெரிஞ்சுக்கணும். விதைக்க அத்தனை நாற்பத்தி மூணு ஓமையில ஃபண்டமெண்டல் ஓமை எது தெரியுமா? விதைக்கிறவன் ஓமை. அவர் சொல்றாரு, இது தெரியலன்னா ஒண்ணுமே புரியாது. அதாவது இந்த ஓமை புரியலை ஒருத்தனுக்கு தெரியலை அப்படின்னா அவனுக்கு வேற ஒன்றும் புரியாதுன்னு இயேசு சொல்லியிருக்கிறார். மார்க்கு நாலு பதிமூணு. பின்பு அவர் அவர்களை நோக்கி, இந்த ஓமையை நீங்கள் அறியவில்லையா? அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. பத்தாவது வசனம், அவர் தனித்திருக்கிற போது பன்னிருவரும் கூட அவரை சூழ்ந்திருந்தவர்கள் இந்த ஓமை குறித்து அவரிடத்தில் கேட்டார்கள். உங்களுக்கு புரியலைங்கிறாங்க. இவர் சொல்றாரு, ஏன்னா உங்களுக்கு இது புரியலையா அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு பின்பு அவர் அவர்களை நோக்கி, இந்த ஓமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற ஓமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள்? அப்படின்னா இதுதான் மொத்தம் அத்தனை ஓமைகளை இதுதான் என்னது அடிப்படை, ஃபவுண்டேஷன் இதுதான். இது புரியல வேற ஒண்ணுமே புரியாது. இயேசு இயேசு சொல்லியிருக்காரு, இயேசு சொல்லியிருக்காரு, அப்போ அதான் ஃபைனல். இயேசு சொல்லிட்டாருன்னா அதான் ஃபைனல், அதுக்கு மேலே கேள்வி கிடையாது. அப்போ சர்ச்சில் எல்லா கிறிஸ்தவர்கள்னா ஃபண்டமெண்டலாக என்ன கற்றுக் கொடுக்கணும்? முதல்ல ஓமைகளை கற்றுக் கொடுக்கணும். அதுவும் முதல்ல எதை கற்றுக் கொடுக்கணும்? விதைக்கிறவன் ஓமையை கற்றுக் கொடுக்கணும். அதை கற்றுக் கொடுத்தா என்னாச்சு? எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. மத்தேயு பதிமூணு பத்தொம்போது, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் அதன்படி கீழ்ப்படியலைன்னா, அப்படின்னா விதைங்கிறது ராஜ்யத்தின் வசனம். மத்தேயு மார்க் லூக்கா யோவான். அதை கேட்டும் கீழ்ப்படியலைன்னா அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருது. புரிஞ்சிட்டுன்னா ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் பிள்ளைகளை இடற மாட்டாங்க. ஆனால் சர்ச்சில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லிருக்காங்க? சங்கீதம், நீதிமொழிகள், ஏசாயா, எரேமியால குயிஸ் வைக்கிறாங்க. எங்கே எங்கே கீஸ் குயிஸ் எங்கே வைக்க மாட்டேங்காங்க? மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல வைக்க மாட்டேங்காங்க. ஓகே, ஸோ இப்போ ஆயிடுச்சு. இப்போ வருவோம், இப்போ மறுபடியும் இங்கே வருவோம். இப்போ இது இது ரெட் அடிக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்பப்போ இது வரைக்கும் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள். இப்போ மத் இப்போ இது பார்த்துட்டீங்க. மார்க்கு நாலு ஒன்று பார்த்த பார்த்துட்டீங்க. அவர் மறுபடியும் கடலோரத்திலே போத போதகம் பண்ணினார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியினால் அவர் கடலிலே நின்ற ஒரு படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கடற்கரையிலே நின்றார்கள். அடுத்த வசனம் மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஒன்பது. இந்த உட்கார்ந்து ஏசப்பா உட்கார்ந்து பண்றார். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஒன்பது. ஃபஸ்ட்டு ரெண்டும் மலை பிரசங்கமும் படகு பிரசங்கமும் இயேசுடைய ராஜ்யத்தின் உபதேசத்துக்கு ரெண்டு பில்லர், ரெண்டு மெயின் பில்லர் அது. மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஒன்பது. இயேசு விடமுட்டு புறப்பட்டு கலிலேய கடலருக்கு வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். யோவான் ஆறு மூணு. இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷனுடைய கூட உட்கார்ந்தார். இங்கே தான் மூணு நாள் பிரசங்கம் பண்ணார். சாப்பிடாமலாம் இருந்தாங்க. அவங்க ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தார். பெரிய அற்புதத்தை பண்ணார். அற்புதத்தை பண்ணி மன்னாவை கொடுத்தது நான் தான் ப்ரூவ் பண்ணார். அப்பங்களை குறித்து அறியாமல் போனாங்கன்னா மன்னாவை கொடுத்த தேவன் இவர் தான். வசனம் மார்க்கு நாலுல சொல்வார், அவர்களை அப்பங்களை குறித்து உணராமல் போனார்கள்னு இருக்கும். அர்த்தம் என்ன தெரியுமா? இடையில இடையில துணுக்கா இது வரும், செப்பரேட்டாக வரும். அப்படின்னா இவர் தான் ஃபஸ்ட்டு, இவர் தான் அந்த மன்னானும். அடுத்தது பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலுக்கு நாற்பது வருஷம் மன்னாவை கொடுத்தது இவர் தாங்கிறது இவங்களுக்கு உணராமல் போயிட்டாங்க அப்படிங்கிறார். மார்க்கு மார்க்கு நாலுல அந்த வசனம் இருக்குது. இதான் அர்த்தம். ஓகே, இப்போ இதில் இதில் கொடுக்குறாரு. அடுத்தது மத்தேயு இருபத்தாறு நாற்பது. சாயங்காலம் ஆனது பன்னிருவரும் கூட அவர் பந்தி இருந்தார். இங்கிலீஷில் அது வந்து he sat down and sat down இருக்குது, பந்தி இருந்தாருக்கு சேட் டவுன் இருக்குது. பட் உங்களுக்கு முக்கியமாக இத்தனை வசனம் கொடுத்துட்டேன். உட்கார்ந்து தான் மெயின் பிரசங்கம் அவ்வளவும். யோவான் எட்டு ரெண்டு. மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். யோவான் எட்டு ரெண்டு. இவர் உட்கார்ந்து தான் தேவாலயத்தில் அவங்கள போட்டு பொறிச்சு எடுப்பாருன்னு எங்கே இருக்குது? மல்கியா நாலு ஒன்றில் இருக்குது. தேவாலயத்தில் உட்கார்ந்து தான் பண்ணுவாருங்க, உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. யோவான் பதிமூணு பன்னிரெண்டு. இது ஆ அவர்களுடைய கால்களை, யோவான் பதிமூணு பன்னிரெண்டு, அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? இப்போ இதில் எல்லாம் ஒரு அண்டர்லைங்காக ஒன்று வருது பாருங்க. மத்தேயு இருபத்தாறு ஐம்பத்தைந்து. அந்த வேளையில் இயேசு ஜனங்களை நோக்கி, கள்ளனை பிடிக்கப் போகிறது போல நீங்கள் பட்டணங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு என்னை பிடிக்க வந்தீர்கள். நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன், அப்பொழுது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே. இவ்வளோ போதும் வசனம், மெயினானது இதுதான். ஓகே, இப்போ உட்கார்ந்து உட்கார்ந்தார், இதுக்கு அர்த்தம் என்ன? போதக ஊழியம் பண்றவன் போதக ஊழியம் பண்றவன் இயேசுவோட வசனத்தை போதிக்கிறவன் எப்படி பண்ணணுமா? உட்கார்ந்து தான் பண்ணணும். இதான் உட்கார்ந்து தான் பண்ணணும். நின்றுக்கிட்டு ஏன் உட்கார்ந்து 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 ஏன் எழுதினாரு? இதெல்லாம் மெயின். மலை பிரசங்கம் உட்கார்ந்து, கடல் படவு பிரசங்கம் உட்கார்ந்து, அவர் சீஷர்களோட அந்த கடைசி பந்தி உட்கார்ந்து, எல்லாம் உட்கார்ந்துதான். ஏன் பண்ணார்? அந்த பெரிய அற்புதத்தை பண்ணார். ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு உட்கார்ந்து. இது ஏன் உட்கார்ந்தார்? ஏன் அதை எழுதி வச்சிருக்கிறாரு அப்படி? இப்போ இன்னைக்கு உட்கார்ந்தா பண்றாங்க,
பாடி லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ் காட்டுறது.
ஆ எல்லாம் புல்பீட்டு வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற சபைகள் சொல்லப்படுறதுக்கும் இயேசுவுடைய இந்த வசனத்துக்கும் தொடரவே கிடையாது. தொடர்பே நம்ம உட்கார்ந்தாலும் பண்றோம். இங்கே வந்து இப்போ இங்கே முதல்ல இருந்தே பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல, நின்றுட்டு பிரசங்கம் பண்ணியிருக்கலாம், முடிவெடுத்திருக்கலாம். ஆவியான ஒரு உடலை இது நமக்கு தெரியாது. இந்த சத்தியம் நேற்று தான் தெரியும். உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணணும்னு நேற்று தான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. எழுதியிருக்க மேலே டேட். நேற்று தான் பைபிள் படிக்கும்போது பிள்ளைக்கு என்ன சொல்ல போறீங்க, எனக்கு என்ன சொல்ல போறீங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது கொடுத்தார். உட்கார்ந்து உட்கார்ந்து வரிசையாக உட்கார்ந்து. ஆஹா, மேட்ரு முடிஞ்சதை. இன்னைக்கு யாராவது உட்கார்ந்து பண்றாங்களா? உட்கார்ந்து பண்ணும்போது என்ன நடக்குது? இவர் கேள்வி கேட்கிறாரு, தம்பி சொல்றாரு, இவர் சொல்றாரு, வருது எல்லா பக்கமும் கேள்வி பதில். இதை தான் அவர் பண்ணார். மூன்றரை வருஷம் அவர் வந்து நடையா நடந்தாரு. பட் பிரசங்கம் பண்ணும்போது என்ன பண்ணாரு? உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணார். உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்ணார். இது நின்றுன்னு ஒரு இடத்துல இருக்கு, அது வேற, இவருக்கு இல்லை, மற்றவங்களுக்கு. உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார் ஃபுல்லாக. அப்போ இது மலை பிரசங்கம் படகு பிரசங்கத்துக்கு மேலே எதுவும் கிடையாது. டாப் மோஸ்ட் பிரசங்கம் இயேசுடைய ராஜ்யத்தின் உபதேசம், மலை பிரசங்கம், படகு பிரசங்கம், அது ரெண்டும் உட்கார்ந்து தான் பண்ணியிருக்கிறார். கிளியர் சிக்னல் கொடுத்துருக்காரு. Clear signal. மேய்ப்பன் ஒருத்தன் இருந்தான்னா அவன் பிள்ளைகளோட ஒன்றா நான் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ண மாதிரி அவர் பன்னெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, ஐயாயிரம் பேர் இருக்கும்போது உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். ஐயாயிரம் பேர் பிரசங்கம் பண்ணும்போது எந்திரிச்சு நின்று தானே பண்ணுவாங்க. படகுல அவர் சொல்றார், திரளான கூட்டம் சொல்லியிருக்காரு. எப்பா இந்த கூட்டம் ரொம்ப இடிக்குது, எனக்கு ஒரு படகு கொடு. படகுல போய் நின்று நிற்கல, அங்கேயும் உட்கார்ந்து. He has given a deliberate signal, ஒரு சைன் கொடுத்துருக்கார். உண்மையான போதகன்னா இதுதான். நம்ம யாரை பின்பற்றணும்?
இயேசுவை தான் பின்பற்றணும், இயேசுவை தான் பின்பற்றணும். அப்போ வந்து அவர் கொடுத்துருக்காரு, உட்கார்ந்துன்னு போட்டிருக்காரு. அப்போ போதகர்கள் போதக ஊழியம் பண்ணுறோம் நாம். பிரதர் இது உண்மையிலே தெரியாது பிரதர், உட்கார்ந்து தான் பிரசங்கம் பண்ணணும். இங்கே இதை ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலையில் ஆரம்பிக்கும் போது சிம்பிள் டெசிஷன் எடுத்துக்கலாம். எல் எந்திரிச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும், எந்திரிச்சுன்னு பிரசங்கம் பண்ணுங்க. முதல்ல இருந்தே not allowed, உட்காந்து தான். என்ன இனிஷியல் பீரியடில் உட்காந்துன்னா எனக்கு ஒரு குட்டி சேர் வச்சிருப்பேன், எல்லாரும் மேலே உட்காந்துருப்பாங்க, நான் அதில் உட்காந்துருப்பேன், எல்லாரோடும் கீழே உட்காந்துருப்பேன். இந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து தர மாதிரி ஒரு இதில் உட்காந்துருப்பேன். எனக்கு அந்த சேர் பிடிக்கும். அதுதான் இந்த வீட்டில் விவிஏ சேர் உடஞ்சி போச்சு. என் பையன் பிறந்த போது வாங்கினது, மயிலாடுதுறையில் வாங்கினது, ஒரு குட்டியோண்டு கேன் சேர். எல்லாரும் மேலே உட்காந்துருப்பாங்க, நான் எல்லாருக்கும் கீழே உட்காந்துருப்பேன். அங்கேருந்து தான் பிரசங்கம் பண்ணியிருப்பேன், பேசியிருப்பேன், வீடியோவில் இருக்கலாம். இங்கே அது கிடையாது உட்காந்து. ஆனால் அவர் சொல்லியிருக்காரு உட்காந்து அப்படின்னா, இவ பாருங்க, நீங்கள் உட்காந்துருக்கேன், அவர் உட்காந்து, இவர் தான் முதல் நாள் வந்திருக்கிறார், இவ எல்லாரும் எல்லாரும் ஈக்குவல். அப்போ கேள்வி கேட்கலாம். ரெண்டு அங்கிகளை தரிக்கக்கூடாதுன்னு இருக்காரு அப்படின்னா ஓவராக பண்ணாத, ரெண்டு அங்கி போட்டு விஐபி காமிக்காத, சாதாரண ட்ரெஸ்ஸில் இரு. இப்போ அவ்வளோ ஒரு ரெண்டு அங்கி போடுறோம், நல்ல வெயிலில் கோட்டு போட்டு வரோம், மூஞ்ச பார்த்தா ஆப்பிரிக்காவில் இருந்த மாதிரி இருக்கும். உனக்கும் கோட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. கழுதைக்கு ஏதோ பொட்டு போட்ட மாதிரி வச்சிருக்கா, அதை போட்டுட்டு இவர் வந்து பிரசங்கம் பண்ணுறான், பாஸ்டரான், இவாஞ்சலிஸ்டான். இதெல்லாம் இயேசுவுக்கு விரோதமானது. இப்படிதான் அப்படின்னா உட்கார்ந்து அப்படின்னா இப்போ இருக்கிற சர்ச்சு கட்டடங்கள் பூரா பைபிளில் இல்லை. மத்தேயு மார்க் லூக்காவிலே பைபிளில் இல்லாத இடங்கள் இதெல்லாம். ஆமாம், உட்கார்ந்து பண்ணும்போது நீங்கள் ஐயாயிரம் பேர் கூட்ட முடியுமா? என் சபையில் ஐயாயிரம் பேர் முடியுமா? நம்ம தனி நபரை பேசவே மாட்டோம். பத்தாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் யாருடைய தப்போம்? இந்த வசனங்களுக்கு மீறினது அப்படின்னா அங்கே பக்தி விருத்தி இருக்காது, இயேசு இருக்க மாட்டார், இயேசு இருக்க மாட்டார். ரைட்? இப்போ உங்களுக்கு ஓரளவு கிளியர் பிரதர்?